ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஜெகன்மாதா லலிதா திரிபுர சுந்தரியினுடைய திவ்யானுகிரகம், லலிதா திரிபுர சுந்தரியினுடைய திவ்யாத்ம ஸ்வரூபமாக தண்டினி தேவிங்கிற பஞ்சமகாசக்தியில வாராகி கொண்டாடப்படுகிறாள். வாராகிக்கேன்னு ஒரு வழிபாடும் தாந்திரீக முறைப்படி தேவியாகப்பட்டவள் பிரசன்னதையாக கூடிய இடத்துல ஒரு பெரிய ஆனந்தமும் உண்டாகிறது. எல்லாவற்றையும் தருபவளாக, எல்லாவற்றையும் ரட்சிப்பவளாக வாராகி தேவி கொண்டாடப்படுகிறாள். ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ரகசியமா இருந்த வழிபாடு. அது என்ன ரகசியமான வழிபாடு அப்படின்னா, வாராகியினுடைய ஆவிர்பாவம், வாராகி தேவியினுடைய உத்பவம், வாராகி தேவியினுடைய பிரலாபம்னு பிரம்மாண்ட புராணம் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுறது. லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நாமாவளியினால அதை உணர முடிகிறது. அம்பால உள்ள உணர்ந்து கொண்டாடி பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்றத அதீதமான ஒரு பக்தியும் அதீதமான ஒரு ஆற்றலும் அளப்பரிய செல்வாக்கும் உண்டாகிறது. ஒரு ராஜ்யத்தை ரட்சிப்பவளாக வாராகி தேவி இருக்கா. ஒருத்தரை அனுகிரகம் பண்றவளாக இருக்கா.
மகாவிஷ்ணுவனுடைய வராக ரூபம். இந்த வராக ரூபம்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. இந்த வராக ரூபம்ங்கிறது வராக பர்வதம் அப்படின்னு மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு பர்வதத்துக்குன்னே பேர். அங்கதான் இந்த பூமியை எடுத்து ஒரு இடத்துல ஸ்தாபிதம் பண்ணிட்டு இந்த வராக பர்வதத்துல தன்னுடைய ரூபத்தை காமிக்கிறாராம். வராக ரூபம் எடுத்து பூமி உள்ளுக்குள்ள போனது எங்கேயோ தசமகாவித்யால இருக்கக்கூடிய காமகிரிங்கிற இடத்துல அவ உள்ள போய் அதற்கு பிற்பாடு பிரம்மாண்டத்தை வெளியில கொண்டு வந்து ஒரு இடத்துல ஸ்தாபிதம் பண்ணி ரூபம் எடுத்து வராகமா காட்சி கொடுக்கிறார் மகாவிஷ்ணு. அந்த வராகமா காட்சி கொடுக்கக்கூடிய அவருடைய ரெண்டு தெத்தி பற்கள்ல இருந்து ரெண்டு புண்ணிய தீர்த்தம் ஏற்படுறது. அதுதான் ஒண்ணு துங்கா, இன்னொன்னு பத்ரா. தானே தன்னுடைய ரூபத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறத அந்த ரூபத்தினுடைய பிரத்தியும் சரி, தானாகவும் சரி, தன்னுள்ளே இருந்ததும் சரி, அவள்தான் வாராகியாக காட்சி அளிக்கிறாள். ரொம்ப ஆச்சரியம். சப்தமாத்ருகா தேவியில அஞ்சாவதானவள் இவள். பிராமி, மாகேஸ்வரி, கோமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. இதுல அஞ்சாவது சக்தி வாராகி. ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு சைன்யம் உண்டு, பூஜை உண்டு. அதனாலேயே இவளை பஞ்சமிங்கிறா. பஞ்சமி, பஞ்சபூதேசி, பஞ்சசங்கியோபசாரிணி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் கொண்டாடப்படக்கூடிய தேவி இவள். ஆகவே பஞ்சமி தினத்துல கோலாகலமான கொண்டாட்டம். அதனாலேயே ஆஷாட மாசம்னு வரக்கூடிய மாசத்துல அந்த பஞ்சமி திதியில ஜனங்களுக்கெல்லாம் தன்னுடைய திவ்ய தரிசனத்தை கொடுக்கிறா. இந்த தேவி தான் ரொம்ப விசேஷமா லலிதா திரிபுர சுந்தரியினுடைய சேனை தலைவியாக போற்றப்படுகிறாள். ரெண்டு தேவியினுடைய பிரலாபம், ஒன்னு ராஜசியாமலா, இன்னொன்னு ராஜவாராகி. வாராகிக்கு எட்டு, அவள்கிட்டேந்து எட்டு பேர் உத்பவமாறா அவருடைய பார்வையில இருந்து. லகுவாராகி, ஆதிவாராகி, உன்மத்த வாராகி, ஸ்வப்ன வாராகி, மகிஷாசூர வாரா, மகிஷா மகிஷ வாகன வாராகி, அஸ்வாரூட வாராகி, கஜாரூட வாராகி, இப்படி ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. தேவி மகாத்மியம் ஐந்திரீக சமாரூடா வாராகி மகிஷாசனா அப்படிங்கிறது மகாத்மியமோ அப்படி புகழறது. யார் யார் என்னென்ன வாகனத்துல இருக்கா, என்னென்ன திக்குல இருக்கா அப்படின்னு. இவளை பூஜை பண்ணக்கூடிய முறைகள் தாந்திரீக முறை. என்னன்னா ஒரு சாதகன் அந்த தேவி எதை கேட்டாலும் கொடுக்கணும். அப்பேற்பட்ட பரிபக்குவ நிலைக்கு உண்டான சாதகனுக்கு பிரத்யட்சமாறார். ஏன்னா இந்த தேவதை அதீதமான உக்ரம், அதீதமான காவல் தேவதையா இருக்கா. அது என்ன அதீதமான காவல் தேவதையான்னா பிரதானமான சன்னதி, பிரதானமான கோவில் வாரணாசி கஷேத்திரத்துலதான். வாரணாசி கஷேத்திரத்துல என்ன விசேஷம்னா கங்கக்கரைக்கு கீழே இருக்கா. திரிபுர பைரவி காட்டுங்கிற படித்துறையில மேலே ஏறி போய் சூரியோதயத்துக்கு முந்தைய காலத்துல நேருக்கு நேரா ஒரு சாதகன் பார்க்க முடியாது. நேருக்கு நேரா இந்த தேவியை பார்த்தாலே அவன் பஸ்மீகரணமாயிடுவான். அதனாலே மந்திர ஜபத்தோடைய தான் பூஜகர்களே கீழே இறங்குவாளா. அந்த சாதகன் இந்த தேவியை பார்க்கறதே யார் ஒருவன் பார்க்கிறானோ அவன் மேலேந்து அம்பாளுடைய சரசு, அம்பாளுடைய முகம், அம்பாளுடைய சரணம்னு நின்ன திருக்கோலத்துல பிரம்மாண்டமா பார்க்கலாமா. அந்த காசி கஷேத்திரத்துக்கு யார் காவல் தேவதையினால் இவள் தானா, வாராகி தானா. இவளுக்கு பிரதான மூல மூலாலயம்ங்கிறது காசி கஷேத்திரம் தான். அங்கதான் யுகம் யுகமா கடந்து இருக்கா. நேத்திக்கு உண்டானவள், இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உண்டானவள் அப்படின்னா இல்லாம அங்க எப்படி அங்க ஆவிர்பாவமானால் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் சிலதான் ஆச்சரியப்பட்டு காமிக்கிறது. கிரிச்சக்கரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா அப்படிங்கிறது. இந்த கிரி சக்கரம் அப்படிங்கிறதே வாராகின் தான் பேர். அவளுக்குன்னு தனக்குன்னு உண்டான திருக்கோணத்தை ஏற்படுத்திட்டு சைத்தன்யத்தெல்லாம் துவம்சம் பண்ணிட்டு அதுல விஷுக்கரங்கிற ஒரு அசுரனை சம்மாரம் பண்றா. விஷுக்கர பிராணாகரண வாராகி வீரிய நந்திதா. அந்த விஷுக்கரன் யாரு அப்படின்னா விஷங்கனுடைய சகோதரன். அந்த விஷங்கன் யாரு அப்படின்னு கேட்டா பந்தாசுரனுடைய சகோதரன். இந்த ரெண்டு பேரும் விஷுக்கரன் விஷங்கன்னு இந்த ரெண்டு பேருமே பண்டாசுரனுடைய தோல்ல இருந்து உத்பவமானவன். அதனால அவளுக்கு அதீதமான பராக்கிரமம். அவ எங்க பாக்குறாரோ உடனே அறுபத்தி நாலு சைத்தன்யங்களோட படை போவான். இவ ரெண்டு பேரும் துவம்சம் பண்ணாதான் பண்டாசுரனை சம்ஹாரம் பண்ணலாம். பண்டாசுரனை பாலா சம்ஹாரம் பண்றா. பண்டாசுரபதோ துப்த சக்தி சேனா சமன்விதா. இப்படிலாம் ஒரு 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 ஆச்சரியகரமான இந்த ரெண்டு பேரை, ஒருத்தர் ராஜசியாமலா, ஒருத்தர் வாராகின்னு இந்த தேவியாகப்பட்டவர். சம்ஹாரம் பண்ண பிற்பாடு அதே உக்ரத்தோடையே இருந்தாலாம். தேவாலாம் பிரார்த்தனை பண்ணாலும் இவ்வளவு உக்ரம் ஆகாது, லோகம் தாங்காதுன்ன பிற்பாடு பூமிக்கு கீழே அப்படியே பிரசன்னதையா வச்சா நித்தம் அவளுக்கு பலி, பூஜனம், புஷ்பம், ஹார்த்தி, நமஸ்காரம்னு சில தாந்திரீக முறைப்படி அந்த தேவிக்கு ஆராதனை பண்ணி சூரியோதயத்துக்கு பிற்பாடு யாரும் தரிசனம் கிடையாதுங்கிற மாதிரி பண்ணிட்டார். அப்படி காசியில பிரதான தேவதையா எத்தனை நாளைக்கு முன்னாடினா எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி அங்க விசேஷமா இருக்கா. இவளுடைய பிரதிதான், இவளுடைய பார்வைப்பட்டு தான் ஹிமாச்சல பர்வதத்துல நேபாளத்துல சுத்தீர தீர்த்தம் நடுவுல தேவி, அங்க வாராகிக்கு ஒரு கோவில் இருக்கு. ரொம்ப சூக்ஷ்ம வடிவம், இங்கேயா பிருகத் வடிவம், அங்கேயா சூக்ஷ்ம வடிவம். ஹிமாச்சல பர்வதத்துக்கு காவல் தேவதையா இருக்கா. பேர்பட்ட வாராகிய இந்த வாராகி ஜெயந்தி காலத்துல, ஆஷாட நவராத்திரி காலத்துல அவளுக்கு உண்டான பூஜனைய பண்ணி, என்ன அவள் கையில என்ன வச்சுட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாக்க, கையில ஏற்கலப்பையும் தண்டமும் வச்சுட்டு இருக்காள். பூமியில என்னென்னலாம் உத்தவமானதோ அத்தனைக்கும் காவல் தேவதையா இருக்கா. நல்ல தானிய விருத்தி, மனோவிருத்தி, சத்ருநாசம், சரீரத்திலே வரக்கூடிய தீராத வியாதிகள், இதெல்லாம் இந்த தேவதையை வழிபடும் போது அனுகிரகமாக்கி தரப்படுறது. அதோட மட்டும் கிடையாது, இவளுடைய முழு ரூபத்தை அப்படியே அனுபவிக்கணும்னா திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ரூபமே தான். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரிய பார்த்தால் வாராகிய நமஸ்கார மன்னினத்துக்கு உண்டான பலாபலன் அவள் கொடுத்துருவாள். ஏன்னா இவள் வேறையோ லலிதா திரிபுர சுந்தரி வேறையோ இல்ல, லலிதா திரிபுர சுந்தரியினுடைய சூக்ஷ்ம வடிவமா இருக்கிறதுனாலேயே நவராத்திரி தனியா வச்சுட்டு இருக்கா. வேற தேவதைகளுக்கு கிடையாது பாருங்க. அப்படி இவளுக்குன்னு தனியாக ஒன்பது நாட்கள் அவருடைய அகிலாண்டேஸ்வரி தன்னுடைய காதுல ஸ்வர்ண ஸ்ரீசக்கர தாடங்கத்தை போட்டுண்டு முழு ரூபமா இருக்கா. அப்பேற்பட்ட அந்த அகிலாண்டேஸ்வரி நமஸ்காரம் என்ன பிற்பாடுதான் பிருகதீஸ்வரம்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்துல பெருவுடையார் சன்னதியில அக்னி பாகத்துல இந்த க்ஷேத்திரத்தையே இந்த கோவிலையே பாதுகாப்பதற்காக முதன் முதல்ல ஒரு தேவியை பிரதிஷ்டை பண்ணி அவள்கிட்ட உத்தரவை வாங்கிட்டு நிர்மாணம் பண்ணினானாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ராஜராஜ சோழன். அவ்வளவு பிரக்யாதியான அந்த தேவி பெருசா கொண்டாடப்படல. வர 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 எல்லாரும் பூஜிக்க ஆரம்பிச்சுட்டா. அவளை ஆத்மார்த்தமா பத்திர புஷ்பம் சாத்தி ரொம்ப விசேஷம் தேனால அபிஷேகம் பண்ணி சுத்தமான காராம் பசுப்பாலனால அபிஷேகம் பண்ணி விசேஷமா குங்குமப்பூ கலந்த சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி மாஷாபூபம் பூர்ணமான வடை நைவேத்தியம் பண்ணி ரத்த புஷ்பங்கள் செவ்வரளி புஷ்பம் செம்பருத்தி புஷ்பம் நிறைய சாத்தி தூபதீபங்கள்லாம் காமிச்சு அமைதியா நமஸ்காரம் பண்றதே மனசுல ஒரு பிரசாந்தி ஏற்படும். அப்பேற்பட்ட சௌபாகியத்தை நிலைத்து இருக்கக்கூடியது ஒரு ஆற்றலையும் எதிரிகளுடைய ஆற்றலை வற்றச் செய்யக்கூடிய அனுகிரகத்தையும், எதிரிகளை அழிக்கணுங்கிற அவசியம் இல்லை, எதிரிகளுடைய ஆற்றலை வற்றச் செய்யக்கூடிய பேரனுகிரகத்தையும் செய்யக்கூடிய வாராகியை இந்த மாசத்துல விசேஷமா அனுஷ்டித்து கொண்டாடுவோம். தேவியினுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாகட்டும். இந்த வாராக நவராத்திரி காலத்துல, ஆஷாட நவராத்திரி காலத்துல ஏதாவது ஒரு தினத்துல அந்த அம்பிகையை நினைச்சு பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணுவோம். லலிதா திரிபுர சுந்தரியினுடைய திவ்யானுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாக்கி தர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு.